அனைவருக்கும் வணக்கம். நேற்றுலேருந்து பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்டுடியோ இல்லாமல் இப்படி கார்லேயே ரன்னிங்லேயே போட வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, நம்ம அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷக்கள்ளச்சாராயம் அப்படி சொல்லலாம். ஸோ அந்த செய்தி தான், அதை பற்றின விமர்சனம் தான் இப்போது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா போயிட்டுருக்கு. சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் நாற்பது ப்ளஸ் அப்படி இருந்த டெத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பது ப்ளஸ்ன்னு போயிட்டுருக்கு. இதில் வந்து கலெக்டரே சொல்லியிருக்காரு, முப்பது பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இல்லாமல் இன்னும் எழுபது பேர் என்னமோ வந்து அண்டர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய வருத்தமான இது. அதில் இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இவங்க மேலே ஏன் நம்ம பாவம் பண்ணணும், இவங்க என்ன கலாச்சாரம் தான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்க மேலே ஏன் பாவம் பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, இவங்களை ஏன் பணம் கொடுக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க சில பேர். ஆக்சுவலாக முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறாங்க அப்படின்றது அது எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட சூசைடுக்கு சமம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்றைக்கி வந்து உங்களுக்கே தெரியும், மது அப்படின்றதே வந்து கவர்மெண்ட் கொடுக்குற மதுவே வந்து உயிருக்கு கேடுன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அது தெரிஞ்சு குடிக்கிறாங்கன்றது சூசைடுக்கு சமம்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள விடுங்க, அவங்க ஃபேமிலி தென் அவங்க குழந்தைங்கள வச்சு பாருங்க. அவங்க வந்து நாளைக்கு வந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, படிப்புக்கு என்ன பண்ணுவாங்க. இவங்க வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது சமூக சமூகத்துக்கு வந்து எதிரான ஏதாவது செயல்கள், குற்ற செயல்கள் எல்லாம் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் வந்து பெரிய இதில் கவலை கவலையே. சரிங்களா? ஒருத்தர் வந்து குடிக்கிறார், தனி நபர் இறந்துறாருன்னா அவரை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஸோ அந்த ஃபேமிலி அடுத்து வரப்போகிற அந்த தலைமுறை தான் வந்து நாளைக்கு ஒரு நீங்கள் எந்த ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டு உங்கள் ஃப்ளாஷ்பேக் எடுத்து பாருங்கள், உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு அப்பா அம்மா இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேக்ரவுண்டு தான் கண்டிப்பாக இருக்கும். ஒரு கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்தவங்க தான். இதுதான் அங்கே பிரச்சனையே. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு மூணு குழந்தைங்க வந்து அனாதை ஆகிட்டாங்க, அவங்களுக்கு வந்து மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அது இல்லாமல் அவங்களுடைய கல்வி செலவுக்கு மொத்தமாக வந்து அதிமுக கட்சியை வந்து பொறுப்பேற்றுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு வந்து கல்வின்றது அவ்வளோ முக்கியம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து இறந்தவங்க வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும். தென் வந்து அவங்களுக்கு தகுதிக்கேற்ப அரசு வேலை ஏதாவது வழங்கணும் அப்படின்னு நியாயமான கோரிக்கை. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஒரு ஹெல்மெட் போட்டு போகலன்னா கூட வந்து நம்மக்கிட்ட கவர்மெண்ட் வந்து பெனா பெனால்ட்டி வாங்குறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஹெல்மெட் போட்டு போகலாம், நமக்கு தான் பிரச்சனை. ஆனால் டூ வீலர் மாணிக்கு பெனால்ட்டி வாங்குறாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஒரு லைசன்ஸ் இல்லை, ஆர்சி புக் இல்லைன்னா, இன்சூரன்ஸ் இல்லைன்னா அதுக்கு ஒரு penalty, white line yellow line தாண்டி நின்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டின்னு வாங்குறாங்க பார்த்தீங்களா. சி கவர்மெண்ட் வந்து தவறிடுச்சு, கடமையை செய்ய தவறிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் விற்றவங்களை அவங்களெல்லாம் வந்து முன்னாடியே இரும்பு கரம் கொண்டு அடக்க தவறிடுச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர்லேருந்து காவல்துறையிலேருந்து எல்லாருமே வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்னு பண்ணி விட்டுருக்காங்க.
அப்போது கவர்மெண்ட்டுக்கு என்ன வேறு என்ன தண்டனைனா பெனால்ட்டியாக வந்து அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்தாகணும். இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட தவறு தான், சரிங்களா? ஸோ அந்த பெனால்ட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ பத்து லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இருபத்தஞ்சு லட்சமாக வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அந்த ஃபேமிலியில் ஒரு நபருக்கு வந்து அரசு வேலை கொடுக்கணும். ஏன்னா இது நாளைக்கு அப்போ தான் அப்போவாது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஐயோ இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இறந்துட்டாங்களே, இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும். ஸோ அதுக்காக வந்து அந்த அரசு இயந்திரத்தை வந்து முடுக்கி விடுவாங்க, டைட் பண்ணுவாங்க. ஏன்னா இது வருஷம் வருஷம் நடக்குது. போன வருஷம் இருபத்தி மூணு பேர், இந்த வருஷம் ஐம்பது ப்ளஸ், இப்படியே போயிட்டு இருந்தா அடுத்த வருஷம் நூறு ப்ளஸ்ஸான்ற மாதிரி கேள்வி வருது இல்லை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடியே வந்து கள்ளக்குறிச்சி அதிமுக எம்எல்ஏ திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து சபாநாயகர்கிட்ட வந்து கடிதமாக கொடுத்துருக்காரு, கள்ளச்சாராயம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதை கட்டுப்படுத்துங்கன்னு. ஒரு எம்எல்ஏவா மக்கள் பிரதிநிதியாக சரியான வேலையை அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் அரசு அரசுக்கான வேலையை அவங்க செய்யலை, ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திரு சவுக்கு சங்கர் சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாரு. அவரும் ஒரு ஆறு மாதம் முன்னாடி குற்றம் சாட்டுறாரு. அது எங்கெல்லாம் சாராயம் காசப்பட்டு எந்த திமுக இது பொறுப்பாளரால் வந்து சப்போர்ட்டோட அந்த சாராயம் காய்ச்சி விற்கப்படுதுன்னு தகவல் கொடுத்துருக்காரு, பேசியிருக்காரு. அந்த வீடியோலாம் இப்போ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து நடவடிக்கைலாம் அவரை தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க. அதான் என்னமோ யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு குறை சொல்கிறவங்க தூக்கி உள்ளே வச்சுட்டா குறை சொல்ல முடியாத ஆட்சி இது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பப்ளிக் எல்லாம் பேட்டி எடுத்தால் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, இதுக்கு வந்து கவுன்சிலருங்க, திமுக கவுன்சிலருங்க ஆதரவு, அதுக்கு மேற்பட்ட சில பொறுப்பாளர் நிர்வாகிகளே வந்து இதுக்கு ஆதரவு. ஸோ அவங்க சப்போர்ட்டோட தான் இது கொடி கட்டி இந்த வியாபாரம் பறக்குதுன்னு. அதே மாதிரி அந்த கண்ணுக்குட்டியா பூனைக்குட்டியா தெரியல, ஒரு வீடு வந்து போலீஸாரே உடச்சி உள்ளே போகிறாங்க. போனால் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக ஸ்டிக்கருங்க அவ்வளோ இருக்குது. அவர் டோர்லேருந்து அவர் வீட்டு ஜன்னல்லேருந்து சவர்லேருந்து எல்லாமே உடன்பிறப்பு அவர் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அவர் வந்து வெறும் கள்ளச்சாராயம் மட்டும் விற்கல, அவர் இன்னும் சில இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காரு. அதை வந்து ப்ரெஸ்ஸிலலாம் காட்டுறாங்க, நியூஸில் பார்க்குறோம். ஒன்று வந்து இந்த கேரளா லாட்டரி சீட்டு தடை செய்யப்பட்ட தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்கிறாரு. அப்புறம் மூணு சீட்டு அதுவும் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு, அதுவும் விற்கிறாரு. இன்னும் வேறு என்னெல்லாம் இல்லீகல் ஆக்டிவிட்டின்றத போலீஸ் கண்டுபிடிப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தானே அசிங்கம், இவ்வளோ நாள் பண்ணாமல் இருந்து ஸோ இதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. நூற்றுக்கணக்கான சாராய வியாபாரிகளை கைது செஞ்சுருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் இவங்களெல்லாம் விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்கன்றதை இவங்களே ஒத்துக்கிறாங்க. அது வந்து ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். சரி, இதில் வந்து இந்த இடத்துல போலீஸை வந்து நம்ம இந்த டைமில் குறை சொல்கிறது வந்து தப்புன்ற மாதிரியும் தோணுது. ஏன்னா அவங்க பாவம், திமுக அரசுல வந்து அவங்க ரொம்ப பாவம். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு போய் நடவடிக்கை எடுக்கிறாங்க. எடுக்க போனால் அவங்களுக்கு மேலே இருந்து ப்ரெஷர் வருது. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காதீங்க, அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க போலீஸும் பாவம். உண்மை அதுதான், உண்மை நிலவரம் அதுதான். நீங்கள் யாராவது பர்சனலாக உங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறை அதிகாரிகளோ இல்லை காவல்துறையில் பணியாற்றுறவங்களோ இருந்தால் கேட்டு பாருங்க, பேசுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏங்க போய் ஒரு யாராவது ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு போகிறோம் ஸ்டேஷனுக்கு சொல்லிட்டு டூ வீலர் ஏற்றிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட போக மாட்டோம், அதுக்குள்ளே எங்களுக்கு ஃபோன் வந்து அவங்களை விட்டுருங்கன்றாங்க. அப்போ நாங்கள் எப்படி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றாங்க. ஸோ இது மாதிரி ரொம்ப இது இதெல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் அந்த கான்செப்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஃபைவ் ஜி தலைமுறையில் போயிட்டு இருக்கோம். இப்போ ஃபைவ் ஜி தலைமுறையில் வந்து கள்ளச்சாராய சாவு அப்படின்றது ரொம்ப வெக்கக்கேடான ஒரு விஷயம். அதுவும் தமிழ்நாடு கேட்டால் ஆனால் நம்ம பெருமையாக காலர் தூக்கி விட்டுக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கோம், பயங்கர வளர்ச்சியில் இருக்கோன்ட்டுன்னு. இந்தியாவில் ரொம்ப பின்தங்கின மாநிலத்தில் கூட இந்த மாதிரி கள்ளச்சாராய சாவெல்லாம் கிடையாது. ரொம்ப பீகார், ஒரிசா, இதே வந்து உத்தர உத்தரப்பிரதேசம், ஊபி நந்தன் தான் என்ன தான் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? பார் இங்கே பார், ஊபியை பார், ஒரு பீகாரை பாருன்னு ஒன்றுங்க. ஃபஸ்ட்டு நம்ம முதுக பாருங்கடா பாவீங்களா, ஐயோ ரொம்ப கேவலமாக இருக்குது. சரிங்களா? இது வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய செய்தி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கள்ளச்சாராயம் விற்கிறவங்கன்றதை விட அதை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டே பண்ணியிருக்காங்க. அந்த கருணாபுரமா அந்த ஊர் மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புகாரே தெரிவிச்சிருக்காங்க. அந்த சாராய வியாபாரி சொல்கிறாராம் சேலஞ்சு. இது எவ்வளோ பேட்டி பத்திரிகைகள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், என்னெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க மக்கள், அங்கே இருக்க மக்களே சொல்லிட்டு. உங்களால் என்ன தைரியம் தான் நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறே பண்ணு, எல்லாருக்கும் மாமூல் எவ்வளோ கொடுக்கணுமோ கரெக்டாக மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கேன், எல்லாம் கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சாராய வியாபாரி திருப்பி இவங்களை பொதுமக்களை மிரட்டுறாங்க. அவ்வளோ அளவுக்கு வந்து தைரியம் வந்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதெல்லாமே வந்து எல்லா டிவிலையும் பார்த்துட்டு இருக்கோம், பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காங்க அங்கே இருக்க பப்ளிக்கு. இது இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு பெரிய பிளாக் மார்க் இந்த கவர்மெண்ட். இது வந்து அரசுக்கு தான் பெரிய பிளாக் மார்க். இது உண்மையாக வந்து தார்மீக பொறுப்பேற்றணும். சிஎம்லாம் வந்து இது தார்மீக பொறுப்பேற்றணும். சிஎம் காவல்துறை மந்திரி அவர் தான். அதனால அதே மாதிரி கலால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப தார்மீக பொறுப்பேற்றுக்கணும். ஒரு டூ வீலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் வந்து ஒரு ஃபேமிலியோட போக முடியல, அவ்வளோ செக் பண்ணுறீங்க, அவ்வளோ அதாவது அவங்கள வந்து ரொம்ப வற்புறுத்துறீங்க, அதாவது சாரி என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க ஒரு பப்ளிக்கை. ஆனால் இந்த மாதிரி இல்லீகலாக கஞ்சா விற்கிறவங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, மெத்தனால் இது மெத்தப்பட்ட மீனா இன்னைக்கு நியூஸ் எட்டு கிலோ மெத்தப்பட்ட மீன் பறிமுதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ எப்பா, இது தமிழ்நாடா இல்லை வந்து இந்த ஆப்பிரிக்கா அந்த மாதிரி எல்லாம் சோமாலியெல்லாம் அங்கெல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நாடான்னு தெரியல. அங்கே தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ரொம்ப அந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதிகமாக போர் கண்ட்ரியில் நடக்கும்ல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குங்க. இது ரொம்ப நல்ல நாட்டுக்கு நல்லதே கிடையாது. ஸோ மக்கள் தான் திருத்தணும் எனக்கு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஏதோ காலைல ஒரு மீம் பார்த்தேன், நிறைய மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது நாற்பதுக்கு நாற்பது கொடுத்த மக்களுக்கு நாற்பதை தாண்டி கிஃப்ட் கொடுத்துருக்காங்க மரணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அந்த அது மாதிரி மரணத்தை பேஸ் பண்ணி போடக்கூடாது. அதனால அது ஒரு மீம்ஸாக வந்துட்டு இருக்கு. ட்ரெண்டிங்கு எக்ஸ், அதாவது எக்ஸ்னா நம்ம ட்விட்டர் ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரிசைன் ஸ்டாலின் அப்படின்ற ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு டாப்பில். அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் முன்னாடி பயங்கர பேட்டிகள் கொடுப்பாங்க. அப்படி நம்ம தான் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோமா இதா அப்படின்லாம் சொல்லிட்டு. அவங்களாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டி கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோ பயம் அவங்களுக்கெல்லாம் வந்து தொட நடுகிற பயம். அடுத்து பழப்பு போயிடும்ல, சோத்துக்கு வழி இல்லாமல் போயிடலாம், படம் நடிக்க முடியாதுல்ல, அவ்வளோ பயப்படுறானுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் முன்னாடிலாம் அப்போ தான் தெரியுது இவங்களுக்கெல்லாம் அப்போ எவ்வளோ சுதந்திரமாக இருந்திருக்கோம் சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய கருத்து பேசுவாங்க, நிறைய சமூக ஆர்வலருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருத்தெல்லாம் பேசுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னத்தை பேசுகிறாங்களா இருக்காங்களான்னு கூட தெரியல, அந்த சமூக ஆர்வலர்ன்ற பேரில் இருக்கவங்க. ஷபா, இது வருத்தமான பதிவு தான், கோபமான பதிவு தான், வேறு என்ன பண்ணுறது? அவ்வளோதான். நம்ம ஆதங்கத்தை இப்படி தான் ஷேர் பண்ணிக்க முடியும். உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் வந்து கமெண்ட்டில் பதிவிடுங்க, அது கண்டிப்பாக பதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.